மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஆறுபடை ஜோதிட திருவிழா. எனக்கு ஜோதிடத்தை தவிர வேறு ஒன்றும் தெரியாது என்று உடல் முழுவதும் ஜோதிட கலையின் ஆர்வத்துடன் பார்க்கும் மிகப்பெரிய ஒரு ஜோதிட கலையின் மேல் காதல் கொண்டவர். தன்னுடைய இருபத்தி இரண்டு வயதிலிருந்து ஜோதிடம் கற்றுக்கொண்டு உலக நாடுகள் முழுவதும் தன்னுடைய மாணவர்கள் வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பான சேவைகள் செய்து கொண்டு வருபவர். அது மட்டும் இல்லாமல் பல ஜோதிடம் மாநாடுகள் நடத்தி ஜோதிட கலை வளர்ச்சிக்கு நாயகனாக திகழ்ந்து கொண்டு வருபவர். உங்கள் கேள்விக்கு என்ன பதில், சரியான விளக்கத்தை, துல்லியமான பலன்களை தொடர்ந்து கொடுத்து கொண்டு வரும் மாமன்னர். இல்லாதோருக்கு உதவி செய்ய வேண்டும், ஜோதிட கலை வளர வேண்டும், ஜோதிடர் வாழ்க்கை மேன்மையடைய வேண்டும் என்ற கொள்கை கொண்டவர். இன்று தமிழகத்தில் நடைபெற்ற பல மாநாடுகளில் ஐயாவின் மாநாட்டிற்கு வந்த கூட்டமே அதிகம். பல கேள்விகளுக்கு குழப்பமான ஜாதகங்களை தன் நூல் வடிவத்தில் ஜோதிட மக்களுக்கு கொடுத்து தெளிவும் விளக்கத்தையும் கொடுத்த சிறப்பான குருநாதராக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். என்றும் தன்னுடைய நேரத்தில் தினம்தோறும் யூடியூப் சேனல் மூலமாக சுபத்துவம் சுபத்துவம் என்று சொல்லி ஒரு ஜோதிட கட்டத்தில் சுபத்தன்மையை அதிகம் எடுத்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்த மிகப்பெரிய ஜோதிட புகழ் பெற்றவர். மனதில் என்ன தோன்றியதோ அதை அப்படியே சொல்லி ஆராய்ச்சி செய்து அதை வெற்றி கொண்டு துணிச்சலாக மக்களுக்கு வெளிப்படையாக சொல்லக்கூடிய திறமையான ஜோதிடர் ஆவார். இப்படி பல வகையில் ஐயாவை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் ஒரு நாள் போதாது, பல நாட்கள் வேண்டும். தொடர்ந்து ஜோதிட சேவை செய்து கொண்டு வரும் உயர் திரு ADHIDYAGURUJI ஐயா அவர்களுக்கு ஜோதிடத்துறையின் பொக்கிஷம் என்ற விருதை கொடுப்பதில் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் பெருமை கொள்கிறது.